ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Welcome to Kumar T N P S C notes. Friends, நீ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் TNPSC ஒரு எக்ஸாம் நடத்தியிருக்காங்க. என்ன எக்ஸாம் அப்படின்னு தெரியல, கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு அப்படின்னு போட்டிருக்காங்க. நமக்கு இது முக்கியம் கிடையாது. நமக்கு என்ன முக்கியம்னா, இந்த வினாத்தாளில் நூறு தமிழ் கேள்வி வந்திருக்கு, அதுதான் முக்கியம். தமிழ் எலிஜிபிலிட்டி கொஷின்ஸு, அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் இந்த கொஷின் பேப்பரில் இருக்கிற ஐம்பது வினாக்களை மட்டும் பார்க்க போகிறோம். ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும், அதனால் ஐம்பது கொஷினை மட்டும் பார்க்க போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த ஐம்பது கேள்வியை முழுமையாக அட்டன் பண்ணுங்கள். ஐம்பது கேள்வியை அட்டன் பண்ணி முடிச்சுட்டு எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் போட்டுவிடுங்க. சரி, இன்றைய முதல் கேள்வி, அடைப்புக்குள் உள்ள சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது என் தமிழ் நா. இதை பிரித்து எழுதுனா என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. இதை டைரெக்டாகவே கேட்டிருக்கலாம், என் தமிழ்னா பிரித்து எழுதுக அப்படின்னு கேட்டிருக்கலாம். ஆனால் நம்மளை குழப்பறதுக்காகவும் டைமை கொஞ்சம் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இப்படி கேட்டிருக்காங்க. பிரித்து எழுதுங்க. விடையை பார்க்கலாமா? விடை எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா அப்படிங்கிறதான் ஆன்சர். இரண்டாவது கேள்வியை பாருங்க. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. என்ன கொடுத்துருக்காங்க? சுட்டல். இந்த சுட்டல் அப்படிங்கிற வார்த்தையை எடுத்து கீழே இருக்கிற நான்கு தொடரோட பொருத்தணும். பொருத்தி எது கரெக்டாக வருதோ அதை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாமா? விடை பி தான் ஆன்சர். செய்த தவறுகளை சுட்டல் திருந்த உதவுகிறது. இதுதான் சரியான ஆன்சர். மூன்றாவது கேள்வி, சரியான இணைப்புச் சொல் தேர்க. அதாவது கீழே இருக்கிற தொடரில் ஏதோ ஒன்று இணைப்புச் சொல்லாக வரும், அது என்னங்கிறத கண்டுபிடிச்சி பொருத்தணும். காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், அவர் எளிமையை விரும்பியவர். இது வந்து ரெண்டு தொடர். இந்த ரெண்டு தொடரையும் எங்கே இணைக்கணும்? இங்கே தான் இணைக்கணும். இங்கே என்ன இணைப்புச் சொல் வரும்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாமா? விடை ஏனெனில் அப்படிங்கிறது தான் இணைப்புச் சொல்லாக வரும். காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். இதுதான் ஆன்சர். நான்காவது கேள்வி, சரியான இணைப்புச் சொல்லை கண்டுபிடிக்கவும். அதாவது நான் எப்படி கொஷினை படிக்கிறேனோ அந்த மாதிரி நீங்களும் எக்ஸாமில் கொஷினை படிக்கணும். சத்தம் போட்டு படிச்சிடாதீங்க, அப்புறம் பிரச்சனையாயிரும். மனசுக்குள்ளேயே தெளிவாக படிக்கணும் என்ன கேட்குறாங்க அப்படின்ட்டு. இங்கே என்ன கேட்குறாங்க? இணைப்பு சொல்ல கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. மாணிக்கம் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், அவர் எளிமையை விரும்பியவர். முன்னாடியே இதுதான் பார்த்தோம். ஸோ விடை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏனெனில் அப்படிங்கிறது தான் இணைப்பு சொல்லாக வரும். ஐந்தாவது கேள்வி, சரியான இணைப்பு சொல் தருக. இங்கேயும் என்ன கேட்குறாங்க? இணைப்பு சொல்லை தான் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. மலை டேஸ் போட்டிருக்காங்க. மலை டேஸ் உலகில் உயிர்கள் இல்லை. என்ன இணைப்பு சொல் வரும் கண்டுபிடிங்க.
கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாமா? விடை இல்லையெனில், இதுதான் இணைப்பு சொல்லாக வரும். மழை இல்லையெனில் உலகில் உயிர்கள் இல்லை, இதுதான் ஆன்சர். ஆறாவது கேள்வி, சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. வினாச்சொல் எதுவோ அதை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. பட்ட மரத்தின் வருத்தங்கள் டேஸ். இங்கே என்ன வினாச்சொல் வரும்? பட்ட மரத்தின் வருத்தங்கள் டேஸ். வினாச்சொல் என்ன வரும்? கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடை யாவை, அதான் வரும். பட்ட மரத்தின் வருத்தங்கள் யாவை, இப்படி தான் வரணும். ஏழாவது கேள்வி, சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. வினாச்சொல்லை கண்டுபிடிக்கணும். டேஸ் பேர் சுற்றுலா சென்றனர். இங்கே இந்த இடத்துல என்ன வினாச்சொல் வரும்? கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? எத்தனை பேர் சுற்றுலா சென்றனர், இதுதான் ஆன்சர். எட்டாவது கேள்வி, சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. சரியான வினாச்சொல்லை கண்டுபிடிக்கணும். சான்றோருக்கு அழகாவது டேஸ் என்ன வரும்? கண்டுபிடிங்க. சான்றோருக்கு அழகாவது என்ன? விடையை பார்க்கலாமா? எது அப்படிங்கிறது தான் வரும். ஒன்பதாவது கேள்வி, பொருத்தமான காலம் அமைத்தல். பொருத்தமான காலத்தை கண்டுபிடிக்கணும். கான் என்னும் சொல்லின் எதிர்காலத்தை தேர்ந்தெடுக்க. இந்த கான் அப்படிங்கிற சொல்லிலிருந்து எதிர்கால சொல் என்ன வரும்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. காண்கிறான், கண்டான், காண்பான், கண்டேன். எது வரும்? காண்பான் என்பதுதான் விடை. இதுதான் எதிர்கால சொல். பத்தாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எந்த சொல்லை இடம்பெற்றுள்ள பிற சொற்களுடன் இணைத்து, அதாவது எந்த சொல்ல பிற சொற்களோட இணைத்து புதிய சொல்லை உருவாக்க இயலாது, எந்த சொல்ல இன்னொரு சொல்லோட இணைத்து புதிய சொல்லை உருவாக்க முடியாதுன்னு கேட்குறாங்க. என்ன கொடுத்துருக்காங்க? வான், மலை, விண், பூ, மணி. எதை சேர்த்தி புதிய சொல்லை உருவாக்க முடியாது? கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? விண் அப்படிங்கிற சொல்ல பிற சொற்களோடு இணைத்து புதிய சொல்லை உருவாக்க இயலாது. விண் வான் அப்படின்னு சொல்ல முடியாது, விண் மலைன்னு சொல்ல முடியாது, விண் மணின்னு சொல்ல முடியாது, விண் பூன்னு சொல்ல முடியாது. அப்போ இதுதான் பொருந்தாத சொல். பதினொன்றாவது கேள்வி, சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குக. சொற்களை இணைச்சி புதிய சொற்களை உருவாக்கணும். கீழே பாருங்களேன், சுவை, காப்பியம், பூ, வான், பொன், குரல் கொடுத்துருக்காங்க. இதை இணைச்சி புதிய சொல்லை உருவாக்கணும். அதை அவங்களே கொடுத்துருக்காங்க. எது சரின்னு கண்டுபிடிச்சா போதும். கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? விடை காப்பிய சுவை அப்படிங்கிறது தான் கரெக்டு.
பன்னெண்டாவது கேள்வி, பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று. பேச்சு வழக்காக இருக்கிறத எழுத்து வழக்காக மாற்றணும். இதை கொடுத்துடுங்க, இது பேச்சு வழக்கு, எழுத்து வழக்காக மாற்றுங்க. ரொம்ப சிம்பிள் தான். இப்படியே பார்க்கலாமா? இதை கொடுத்து விடுங்கள், இதான் ஆன்சர். பதிமூன்றாவது கேள்வி, இரு பொருள் தருக. விளக்கு. விளக்கு அப்படிங்கிறதுக்கு ரெண்டு பொருளை கண்டுபிடிச்சு சொல்லணும். கண்டுபிடிங்க, எந்த ரெண்டு பொருளாக வரும் விளக்கு? விடையை பார்க்கலாமா? டி தான் ஆன்சர். விளக்கு என்பது அகல் விளக்கையும் குறிக்கும், விளக்கி கூறுங்கள், அதாவது தெளிவுபடுத்துங்கள் அப்படிங்கிறதுக்கும் வரும். இதுதான் ஆன்சர். பதினான்காவது கேள்வி, உண்மை என்பதன் எதிர்ச்சொல் தருக. உண்மை அப்படிங்கிறதுக்கு எதிர்ச்சொல்லை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க, ரொம்ப சிம்பிள் தான். விடை பொய்மை. பதினைந்தாவது கேள்வி, இரு பொருள் தருக. ஆறு. ஆறு அப்படிங்கிறதுக்கான ரெண்டு பொருளை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. இப்படியே பார்க்கலாமா? ஆறு என்பது நதியையும் குறிக்கும், எண்ணையும் குறிக்கும். இதான் ஆன்சர். பதினாறாவது கேள்வி, குறில் நெடில் பொருள் வேறுபாடு அறிக. கொல்னா என்ன, கோல்னா என்ன? இதுக்கான பொருளை வந்து கண்டுபிடிச்சு சொல்லணும். கண்டுபிடிங்க. இப்படியே பார்க்கலாமா? இந்த கொல் அப்படின்னு வந்தால் பெற்றுக்கொள், பெரு அப்படின்னு அர்த்தம். இந்த கோல் அப்படின்னு வந்தால் விண்மீனை குறிக்கும். இதுதான் ஆன்சர். பதினேழாவது கேள்வி, கோடிட்ட இடங்களுக்கு பொருந்திய சொற்களை தேர்க. இங்கே பாருங்க, ரெண்டு இடத்துல கோடு போட்டிருக்காங்க. இந்த கோடிட்ட இடங்களுக்கு பொருந்திய சொல்லை எடுத்து ஃபிட் பண்ணணும். டேஸ் நான் டேஸ் செல்கிறேன். இங்கே என்ன வரும்? எடுத்து கரெக்டாக பொருத்துங்க. பொருத்திருப்பீங்க. விடையை பார்க்கலாமா? விடை டி தான் ஆன்சர். விடு, நான் வீடு செல்கிறேன். இதுதான் ஆன்சர். பதினெட்டாவது கேள்வி, கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. சரியா தவறான்னு கேட்குறாங்க. கூற்று, மாநகராட்சி சிறப்பு கூட்டம் ஒன்றில் தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்று முழங்கினார் ம.பொ.சி. காரணம், ஆந்திரத்தின் தலைநகராக சென்னை இருக்க வேண்டும் என்பதை எதிர்த்து ம.பொ.சி முழங்கிய முழக்கம் இது. கண்டுபிடிங்க. கூற்று காரணம் சரியா அல்லது எது சரி எது தவறு? கண்டுபிடிச்சிங்களா? விடையை பார்க்கலாமா? கூற்று சரி, காரணமும் சரி. பத்தொன்பதாவது கேள்வி, கலைச்சொல் அறிதல். கலைச்சொல்லை கண்டுபிடிக்கணும். லிங்குவிஸ்டிக்ஸ், இதுக்கான கலைச்சொல் என்னன்னு கேட்குறாங்க. கலைச்சொல் என்ன? இது எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக படிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், எக்ஸாமில் கண்டிப்பாக வரும். விடையை பார்க்கலாமா? விடை மொழியியல். இருபதாவது கேள்வி, கலைச்சொற்களை அறிதல். கான்சனன்ட், இதுக்கான கலைச்சொல் என்ன? கண்டுபிடிங்க.
விடையை பார்க்கலாமா? விடை மெய்யொலி. இருபத்தி ஒன்றாவது கேள்வி, கலைச்சொற்களை அறிதல். இங்கேயும் அதே மாதிரி தான். ஸ்பேஸ் டெக்னாலஜி என்பதன் தமிழ் சொல்லை கண்டறிக. ஸ்பேஸ் டெக்னாலஜி இதற்கான தமிழ் சொல் என்ன? விடையை பார்க்கலாமா? விண்வெளி தொழில்நுட்பம். கொஞ்சம் எளிமையாக தான் இருக்குதே, பரவாயில்லையே. இருபத்தி ரெண்டாவது கேள்வி, கலைச்சொல் அறிக. லான்ச் வெஹிக்கிள் என்ற சொல்லின் கலைச்சொல் யாது? இதுக்கான கலைச்சொல் என்னன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாமா? விடை ஏவு ஊர்தி. இருபத்தி மூன்றாவது கேள்வி டு இருபத்தி ஏழாவது கேள்வி வரைக்கும் எப்படி கேட்டிருக்காங்கன்னா, ஒரு பத்தியை கொடுத்துட்டு அந்த பத்தியிலேருந்து அவங்க கேள்வியை கேட்பாங்க, அதுக்கான ஆன்சரை நம்ம கண்டுபிடிச்சி சொல்கிற மாதிரி இருக்கும். சரி, என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? தமிழர்கள் முற்காலத்திலேயே கப்பல் கட்டும் கலையை நன்கு அறிந்திருந்தனர். கப்பல் கட்டும் கலைஞர்கள் கம்மியர் என்று அழைக்கப்பட்டனர். இதனை களஞ்சை கம்மியர் வருகென கூ என மணிமேகலை அடியால் அறியலாம். தண்ணீரால் பாதிப்படையாத மரங்களையே கப்பல் கட்ட பயன்படுத்தினர். நீர்மட்ட வைப்பிற்கு வேம்பு, இலுப்பை, புன்னை, நாவல் போன்ற மரங்களை பயன்படுத்தினர். பக்கங்களுக்கு தேக்கு, வெண்தேக்கு போன்ற மரங்களை பயன்படுத்தினர். நீளம், அகலம், உயரம் ஆகியவற்றை தச்சு முழம் என்ற நீட்டல் அளவையால் கணக்கிட்டனர். பெரிய படகுகளில் முன்பக்கத்தில் யானை, குதிரை, அன்னம் போன்றவற்றின் தலையை போன்று வடிவமைப்பது உண்டு. கரிமுக அம்பி, பரிமுக அம்பி என்று இவை அழைக்கப்பட்டன. இது எங்கே இருக்கும்னா ஏழாம் வகுப்புலேயே இருக்குங்க. அங்கே இருக்கிறத எடுத்து அப்படியே கொடுத்துருக்காங்க. செவன்த்து படிச்சிருந்தா அந்த பத்தியை படிக்கவே தேவையில்ல, சரிங்களா? நான் வந்து நீங்கள் படிச்சிருக்க மாட்டீங்க அப்படிங்கிறனால இந்த பத்தியை படித்து காட்டுறேன். பட் எக்ஸாமில் வந்து நீங்கள் கொஸ்டினை பார்த்து அதுக்கான ஆன்சர் கண்டுபிடிங்க, சரிங்களா? பத்தியெல்லாம் படிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காதீங்க, சரிங்களா? அதாவது கொஸ்டினை பார்த்து அதுக்கான பதிலை வந்து எக்ஸாமில் நீங்கள் தேடணும், சரியா? சரி, கேள்வியை பார்க்கலாமா? இருபத்தி மூன்றாவது கேள்வி, கப்பல் கட்டும் கலைஞர்களை மணிமேகலை எவ்வாறு அழைக்கிறது? மணிமேகலை எவ்வாறு அழைக்கிறது? விடை கம்மியர் அப்படின்னு அழைக்கும். இருபத்தி நான்காவது கேள்வி, தச்சு முழம் என்பது என்ன? தச்சு முழம் என்பது என்ன? தச்சு முழம் என்பது நீட்டல் அளவை. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, முன்பக்கத்தை குதிரை போன்று வடிவமைப்பது எவ்வாறு அழைக்கப்பட்டது? முன்பக்கத்தில் குதிரை மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா எப்படி அழைப்பாங்க? பரிமுகம் என்று அழைப்பார்கள். நீர்மட்ட வைப்பிற்கு பயன்படுத்தப்பட்ட மரங்கள் யாவை? நீர்மட்ட வைப்பிற்கு எந்தெந்த மரங்களை பயன்படுத்தினாங்க? குழப்பற மாதிரியே தான் இருக்கும். விடை நாவல் மரத்தை பயன்படுத்தியிருப்பாங்க. இருபத்தி ஏழாவது கேள்வி, எதனால் பாதிப்படையாத மரங்களை கப்பல் கட்ட பயன்படுத்தினர்? எதனால் பாதிக்கப்படாத மரத்தை பயன்படுத்தியிருக்காங்க? விடை நீரால் பாதிக்கப்படாத மரத்தை தான் பயன்படுத்துவாங்க. இருபத்தி எட்டாவது கேள்வி, கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் அடிப்படையில் சரியாக அமைந்த தொடர் எது? எது கரெக்டாக அமைந்ததுன்னு கேட்குறாங்க, கண்டுபிடிங்க.
ஒரு ஊர் அடிப்படையில் அமைந்த சொற்களை தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. இந்த ஏரியாவை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். விடையை பார்க்கலாமா? விடை பி தான் ஆன்சர். ஒரு அழகிய சிற்றூரில் ஓர் இனிய குளம் இருந்தது. இதுதான் ஆன்சர். இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, ஒரு ஓர் பயன்பாட்டில் பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. எந்த தொடரில் பிழை இல்லையோ அதை கேட்குறாங்க. கண்டுபிடிங்க, எந்த தொடரில் பிழை இல்லை? விடையை பார்க்கலாமா? விடை சி தான் ஆன்சர். ஓர் ஊரில் ஒரு விவசாயி இருந்தார். இதுதான் ஆன்சர். முப்பதாவது கேள்வி, கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? ஒரு ஊர் அடிப்படையில் சரியாக அமைந்த தொடர் எதுன்னு கேட்குறாங்க. கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? விடை ஓர் இடத்தில் அமர்ந்தான் என்பதுதான் கரெக்டு. முப்பத்தி ஒன்றாவது கேள்வி, சொல் பொருள் பொருத்துக. சொல்லையும் பொருளையும் பொருத்தணும். பொருத்துங்க, பொருத்துக. விடையை பார்க்கலாமா? விடை பி தான் ஆன்சர். மூத்தோர் அப்படின்னா பெரியோர், மாற்றார் அப்படின்னா மற்றவர், நெறி அப்படின்னா வழி, தூற்றும்படினா இகழும்படி. இதுதான் ஆன்சர். முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, சொல் பொருள் பொருத்துக. சொல்லையும் பொருளையும் பொருத்தணும். பொருத்துங்க. பொருத்திட்டீங்களா? விடையை பார்க்கலாமா? விடை பி தான் ஆன்சர். மழலை அப்படின்னா குழந்தை, வனப்பு அப்படின்னா அழகு, பூரிப்பு அப்படின்னா மகிழ்ச்சி, மேனின்னா உடல். இதுதான் ஆன்சர். முப்பத்தி மூன்றாவது கேள்வி, சொல் பொருள் பொருத்துக. எங்கேயும் சொல்லையும் பொருளையும் பொருத்தணும். எப்படி கொடுத்துருக்காங்கன்னா விலங்குகளையும் அதனுடைய ஒளி மரபையும் கொடுத்துருக்காங்க. கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாமா? விடை ஏ தான் ஆன்சர். புலி உருமும், யானை பிளிரும், சிங்கம் முழங்கும், ஆந்தை அலறும். இதுதான் ஆன்சர். முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை கண்டறிக. எந்த தொடரில் பிழை இல்லையோ அதை கண்டுபிடிக்கணும். எந்த தொடரில் பிழை இல்லைன்னு கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? விடை பசு கன்றை ஈன்றது. இதில் தான் பிழை இல்லை. முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, பொருத்தமுடைய கலைச்சொல்லை கண்டறிக. பொருத்தமான கலைச்சொல்லை கண்டுபிடிக்கணும். எது பொருந்தி இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். எது கரெக்டாக பொருந்தி இருக்கு? விடையை பார்க்கலாமா? விடை எம்பளம் அப்படின்னா சின்னம். இதுதான் கரெக்டாக பொருந்தி இருக்கு. முப்பத்தி ஆறாவது கேள்வி, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? எந்த தொடரில் பிழை இல்லைன்னு கேட்குறாங்க. ஒருமை பன்மை பிழை இல்லைன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை ஏ தான் கரெக்டு. குதிரை அவள் அருகில் வந்து நின்றது. இதுதான் ஒருமை பன்மை பிழை இல்லாத தொடர். முப்பத்தி ஏழாவது கேள்வி, பொம்மையை உடைத்தது யார்? இது எவ்வகை தொடர்?
தொடரெல்லாம் அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, எந்த டைப்பான தொடருங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. விடையை பார்க்கலாமா? இது வந்து வினா தொடர். முப்பத்தி எட்டாவது கேள்வி, சொற்களின் கூட்டப்பெயர்களை பொருத்துக. அதாவது கூட்டமாக இருந்தால் என்ன வருங்கிறத கரெக்டாக கண்டுபிடிச்சி பொருத்தணும். பொருத்துங்க. பொருத்திட்டீங்களா? விடையை பார்க்கலாமா? விடை சீதா ஆன்சர். ஆ அப்படின்னா பசு, பசு கூட்டமாக இருந்தால் ஆ நிறைன்னு சொல்லுவோம். ஆடு கூட்டமாக இருந்தால் ஆட்டு மந்தைன்னு சொல்லுவோம். புல் கூட்டமாக இருந்தால் புல் கட்டுன்னு சொல்லுவோம். கல் கூட்டமாக இருந்தால் கல் குவியல்னு சொல்லுவோம். இதான் ஆன்சர். முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, கூட்டுப்பெயரை எழுது. எறும்பு. எறும்பு கூட்டமாக இருந்தால் நம்ம என்ன சொல்லுவோம்? விடையை பார்க்கலாமா? எறும்பு சாரைன்னு சொல்லுவோம். நாற்பதாவது கேள்வி, கூட்டப்பெயரை எழுதுக. தென்னை. தென்னை மரம் கூட்டமாக இருந்தால் என்னன்னு சொல்லுவோம்? விடையை பார்க்கலாமா? தென்னை தோப்புன்னு சொல்லுவோம். நாற்பத்தி ஒன்றாவது கேள்வி, சொற்களின் கூட்டப்பெயர்களை கண்டறிக. கல் என்னும் சொல்லின் சரியான கூட்டு பெயர் யாது? அதாவது கல் கூட்டமாக இருந்தால் என்னன்னு சொல்லுவோம். இப்போ தான் கேட்டாங்க. கற்குவியல். ஆன்சரை பார்க்கவே தேவையில்ல. நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி, பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. இலைக்கு வேறு பெயர் டேஸ். இலைக்கு வேறு பெயர் என்ன வரும்? கண்டுபிடிங்க. தலை. எந்த தலை வரும்? லகர லகர வேறுபாடுங்க இது. விடையை பார்க்கலாமா? இந்த தலை தான் வரும். இலைக்கு வேறு பெயர் இந்த தலை. நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். பொருத்தமான பொருளை வந்து தேர்ந்தெடுத்து பொருத்தணும். இங்கே வந்து கோடிட்ட இடங்களை கொடுத்துருக்காங்க. வாழ்க்கையில் டேஸ் மீண்டும் வெல்லும், இதை தத்துவமாய் டேஸ் கூத்து சொல்லும். என்ன வரும்? விடையை பார்க்கலாமா? விடை பி தான் ஆன்சர். வாழ்க்கையில் தோற்பவை மீண்டும் வெல்லும், இதை தத்துவமாய் தோற்பாவை கூத்து சொல்லும். நாற்பத்தி நாலாவது கேள்வி, அணிகலன் புன்னகை என்ற பொருட்களை தரும் சொல்லை கண்டறிக. அணிகலன் புன்னகை என்ற பொருளை தரும் சொல்லை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? நகை என்பதற்கு தான் அணிகலன் புன்னகை என்ற பொருட்கள்லாம் இருக்குது. நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, அகர வரிசைப்படி சரியாக அமைந்த வரிசையை தேர்க. அகர வரிசைப்படி அமைக்கணும். அமைங்க. அமைக்கலாமா? இங்கே வந்து ரொம்ப பேசிக்காக தான் இருக்குதுங்க. விடையை பார்க்கலாமா? விடை சீதா ஆன்சர். அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பா பா பூ பே இந்த ஆர்டரில் வந்திருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தெரியுது பதிவிறக்கம், பாங்கிறது இங்கே மட்டும் தான் வந்திருக்கு. ஸோ இதான் ஆன்சர். சிம்பிளாகவே கண்டுபிடிச்சிடலாம். நாற்பத்தி ஆறாவது கேள்வி, சரியான இணையை கண்டறிக. எந்த இணை சரியானதோ அதை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. எந்த இணை சரியாக இருக்கிறது?
விடையை பார்க்கலாமா? அனுமதினா இசைவு, இதுதான் கரெக்டாக இருக்குது. நாற்பத்தி ஏழாவது கேள்வி, விடைக்கேற்ற வினா அமைக்க. கோதை கவிதையை படித்தால். இந்த விடைக்கேற்ற வினாவை அமைக்கணும். அமைங்க. இந்த விடைக்கேற்ற வினா என்ன வரும்? விடையை பார்க்கலாமா? விடை ஏதான் ஆன்சர். கோதை எதை படித்தால், இதான் வந்து கேள்வியாக வரும். நாற்பத்தி எட்டாவது கேள்வி, வேர் சொல்லை கொடுத்து வினையாழ்னியும் பெயர் உருவாக்கல். அதாவது தா என்பது ஒரு வேர் சொல்லுங்க, இதிலிருந்து வினையாழ்னியும் பெயரை உருவாக்கணும். கண்டுபிடிங்க. வினையாழ்னியும் பெயர் என்ன வரும்? விடையை பார்க்கலாமா? விடை தந்தவர் என்பதுதான் வினையாழ்னியும் பெயர். நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, வாழ்க்கை என்பதன் வேர் சொல்லை எழுதுக. வாழ்க்கையிலிருந்து வேர் சொல்லை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? விடை வாள் என்பது கரெக்டு. ஐம்பதாவது கேள்வியை பார்க்குறதுக்கு முன்னால் ஒரு சின்ன ரெக்வஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்க்குற நீங்கள் வீடியோவை இவ்வளோ நேரம் முழுமையாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் போட மறந்துடுறீங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத ஃபீட்பேக்காக கமெண்ட்டில் போட்டு விடுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோக்களை போட்டிருக்கோம், நீங்கள் அதெல்லாத்தையும் பாருங்கள். ஐம்பது கேள்வியை பார்த்துட்டோம் இல்லையா? எத்தனை கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சுது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. சரி, ஓகே. ஐம்பதாவது கேள்வியை பாருங்கள். தந்தான் இந்த சொல்லிலிருந்து வேர் சொல்லை கண்டுபிடிக்கணும். வேர் சொல் தருக. கண்டுபிடிங்க. தந்தான். விடையை பார்க்கலாமா? தா என்பதுதான் வேர்ச்சொல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவுடைய எண்டு ஸ்க்ரீனில் அடுத்த ஐம்பது கேள்விக்கான வீடியோ வரும். அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் தொடர்ந்து நம்ம சந்திப்போம்.